ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு, அந்த வார்த்தை சொல்லிட்டு தான் கீழே சொல்லுவார், அவருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறவன் ரட்சிக்கப்படுவான் என்று. அதாவது அவர் நாமத்தை சொல்றதுக்கு, அவரை குறித்து சொல்றதுக்கு எந்த சூழ்நிலை நடுவிலும் ஆண்டவர் உண்மை உள்ளவர் என்பதை சொல்லுவதற்கு ஒரு தேவ பிள்ளை வெட்கப்படக்கூடாது. ஆமென், ஹல்லேலூயா. அழைப்பித்தவர் அப்படிப்பட்டவர். அவர் சொல்லி கூப்பிடுறார். அவர் ஒண்ணு செய்யணும்னு நினைச்சிட்டார்னா அதை யாருக்கும் தடுக்க முடியாது. ரெண்டாவது ஆண்டவர் உணர்த்தின ஒரு காரியம், அவர் செய்வதை யாருக்கு தடுக்க முடியாது. அதே நேரத்துல மேவிபோசேத்தே, நீ ஒரு அடையாளத்தை உன்னை விட்டு மாற்றிடவே கூடாது. தாவீது எது நிமித்தம் இரக்கம் செய்ய தயவு காட்ட வாரார்னா யோனத்தானின் நிமித்தம். ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோடு ஆண்டவர் உணர்த்தின காரியத்தை சொல்லி நான் ஆராதிக்கிறேன். அவருடைய தயவு லைஃப்ல கிடைக்கணும்னா கடைசி வரை இந்த அடையாளத்துல நீ நிக்கணும். இந்த அடையாளம் உன்னை விட்டு மாறவே கூடாது. என்ன அடையாளம்? யோனத்தானின் குமாரன். ஆமென். சபைக்கு ஆண்டவர் பேசுற வார்த்தை, பரலோக தயவு கடைசி வரை நமக்கு கிடைக்கணும்னா அவருடைய பிள்ளை என்கிற அடையாளத்துல நாம என்னைக்குமே நிக்கணும், எப்பேற்பட்ட சூழ்நிலையானாலும். ஆமென். இவன் கால்கள் முட முடவனாகி இந்த சம்பவம் நடக்கிறது பல ஆண்டுகளாயிருக்கும். இத்தனை ஆண்டுகளுக்குள்ள அவன் எல்லா கண்களுக்கு முன்னாடி எப்படி தன்னை யோனத்தானின் குமாரன் இல்லாதது போலெல்லாம் காண்பிச்சிருக்கலாம். ஆனா கடைசி வரைக்கும் அவனை பார்க்கிறவங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்னா, இவன் யோனத்தானின். ஆவிக்குரிய கண்ணோட்டத்தோட பேசுறேன், நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. எந்த சிச்சுவேஷன் ஆனாலும் உலகத்துக்கு பார்த்தா தெரியணும் நான் அவருடையவன் என்பது. ஆமே, நான் அவருடையவன் என்பது தெரியணும். எலியா ஜெபித்த ஜெபத்திற்கு பரலோகத்திலிருந்து அக்கினி வர காரணம் எலியாவின் அடையாளம் என்றைக்கு மாறவில்லை. என்ன அடையாளம்? நான் தேவனுக்கு முன்பாக நிற்கிறவன். ஆகாபுக்கு முன்பாகவும் அதுதான் காண்பித்தார். நானூத்தி ஐம்பது தீர்க்கதரிசி பாகாலி தீர்க்கதரிசிகளுக்கு முன்பாகவும் அதுதான் காண்பித்தார். மொத்த ஜனத்திற்கு முன்பாகவும் அதை தான் காண்பித்தார். எனவேதான் சொன்னார், கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரை சேவியுங்கள், பாகால் தெய்வமானால் அவனை சேவியுங்கள். சவால் விடுறார். எந்த மட்டும் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள். அவன் ஒருவன் மாத்திரம் நின்று சவால் விடுகிறான். எந்த சூழ்நிலையால எத்தனை பாகாலின் தீர்க்கதரிசிகள் எனக்கு முன்னாடி இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ராஜா எனக்கு முன்னாடி இருந்தாலும் சரி, மொத்த ஜனங்களும் ஆண்டவரை சேவிக்கிறதுக்கு பதிலாக எனக்கு எதிராய் நின்றாலும் சரி, என் அடையாளத்தை நான் மாற்ற மாட்டேன். என்ன ரத்தத்தால் மீட்டது அவரானா, நான் அவருடைய பிள்ளையானால் இந்த அடையாளம் என்றென்றும் இருக்கும்.
ஹல்லேலூயா. ஏன் இந்த வார்த்தையை பேசுகிறேன் என்றால், சில சூழ்நிலை கொஞ்சம் கடினமாகும் போது நம்ம அடையாளத்தை மாத்தணும். நாம் யாரை ஆராதிக்கிறோம், நாம் எங்க இருந்து யாரை சேவிக்கிறோம் என்பது ஒரு தேவ பிள்ளை மறந்துடவே கூடாது. சில காரியங்கள் உங்களுக்கு இந்த அடையாளத்தை மாத்திரம் சிலது நடக்கிறது போல இந்த உலகத்தில் உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்கும், வாசல்கள் திறக்கிறது போல இருக்கும். கொஞ்சம் நீங்க சேவிக்கிறதுல இருந்து கொஞ்சம் இறங்கிட்டீங்கன்னா, இந்த அடையாளத்துல இருந்து கொஞ்சம் மாத்திட்டீங்கன்னா பல வாசல்கள் உங்களுக்கு திறக்கிறது போல இருக்கும். இப்படிப்பட்ட அனுகூலமான வே வந்தாலும் ஒரு தேவ பிள்ளை இந்த அடையாளத்தை மாத்திராத. எந்த சூழ்நிலையும் பார்க்கிற உலகம் பார்க்கணும், நான் அவர் பிள்ளைங்கிறத. ஆமென், பிள்ளைங்கிறத பார்க்கணும். இதை பார்க்க பார்க்க நாளுக்கு நாள் மேவிபோசேத்தின் வாழ்க்கையில அற்புதம் நடந்துச்சான்னு கேட்டா இல்ல. ஒவ்வொரு நாளும் பயந்து பயந்து தான் வாழ்ந்தா, ஒவ்வொரு நாளும் நடுக்கத்தோட தான் வாழ்ந்தார். ஆனால் எல்லா நாளும் அப்படி இல்லை. ஒரு நாள் வந்துச்சு, ஒரு நாள் வந்துச்சு. அடையாளத்துல சரியா இருந்ததுனால பரலோக ராஜாவின் தயவு, அந்த ராஜாவின் தயவு அவனுக்கு கிடைத்தது போல எனக்கு இந்த பூமியில தேவ தயவு கிடைக்கும் என்று விசுவாசிக்கிறோம். மொர்தெகாயை பாருங்க, அடையாளத்தை மாட்டல. எத்தனை ஆமான் வரட்டும், அவருக்கு முன்னாடி வணங்கின கழுத்தை இவன் முன்னாடி வணங்க மாட்டேன். அடையாளத்தை மாற்றாம இருந்ததுனால மொர்தெகாயின் வாழ்க்கையில அடுத்த நாளே உயர்வு கிடையாது. சில சூழ்நிலை வந்துச்சு. ஏ, எத்தனை நெருக்கம் ஆமான நீ எனக்கு கொண்டு வந்தாலும் என் அடையாளத்தை மாட்ட மாட்டேன். ஒரு நாள் வந்தது, அந்த ராஜாவின் தயவு சாரி மொர்தெகாய்க்கு கிடைச்சிச்சு. ஹல்லேலூயா. ஆபிரகாம பாருங்க, சோதோமின் ராஜா பொருட்களை கொண்டு வந்து அடையாளத்தை மாட்டல. அடையாளத்தை மாட்டாதீங்க. ஆமென். ஒரு வார்த்தை ஏசாயாவில் இப்படி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆமென். இந்த ஒரு வசனத்தை மாத்திரம் சொல்லி நான் ஆராதிக்கிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஏசாயா நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் ஆறு ஏழு வசனங்களை வாசிங்கள்.
நான் வடக்கை நோக்கி கொடு என்று பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன்.
ஐந்து முதலை வாசிங்கள். பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன்.
நான் உன் சந்ததியை கிழக்கிலிருந்து வரப்பண்ணி உன்னை மேற்கிலிருந்தும் இருந்தும் கூட்டி சேர்ப்பேன்.
ம் கூட்டி சேர்ப்பே,
நான் வடக்கை நோக்கி கொடு என்றும் தெற்கை நோக்கி வைத்திராதே என்றும் சொல்லி தூரத்திலிருந்து என் குமாரரையும் பூமியின் கடையாந்தரத்திலிருந்து என் குமாரத்திகளையும் நான் என் மகிமைக்கென்று சிருஷ்டித்து
வைத்திராதே என்றும் சொல்லி குமாரரையும் பூமியின் கடையாந்தரத்திலிருந்து என் குமாரத்திகளையும், இந்த வசனத்தில் நான் என் மகிமைக்கென்று சிருஷ்டித்து உருவாக்கி படைத்து என் நாமம் தரிக்கப்பட்ட யாவரையும் கொண்டு வா என்பேன்.
உருவாக்கி படைத்து என் நாமம் தரிக்கப்பட்ட யாவரையும்
யாரை பார்த்து சொல்றார்? நான் பயப்படாத, உன் கூட இருக்கிறேன், வடக்கை நோக்கி கொடு என்றும் தெற்கே நோக்கி வைத்திராதே. இது யாருக்குன்னு பேசுறார்னா யாருக்கோ அல்ல, அவர் நாமம் தரிக்கப்பட்ட ஜனத்திற்கு.
இந்த அடையாளத்துல இருக்கிறவனுடைய ஆரம்பம் ஒருவேளை தூரத்தில் இருக்கிறது போல இருக்கலாம். இந்த அடையாளத்தில் இருக்கிறவனுடைய சில சூழ்நிலைகள் கொஞ்சம் கடினமா இருக்கிறது போல இருக்கலாம். ஆனா ஒரு நாள் வருங்க, பரலோக தயவு மொத்தமும் இந்த நாமம் தரிக்கப்பட்டவர்கள் மேலதான் இருக்கும். அத்தனை கண்கள் காண இதை செய்வார். ஹல்லேலூயா. அடையாளத்தை மாத்திராதீங்க. அவர் சமூகத்துல இருக்க வேண்டிய இடத்துல நீ வேற ஒரு இடத்துல போய் இருக்க கூடாது. அவரை பார்க்க வேண்டிய இடத்துல நீ இன்னொரு நபரை பார்க்க கூடாது. அவரை வைக்க வேண்டிய இடத்துல நீ வேற யாரையும் வைத்திருக்க கூடாது. ஹல்லேலூயா. நன்மையான எந்த ஈவும் பூர்ணமான எந்த வரமும் எனக்கு வரணும்னா இந்த பூமியில் இருந்து அல்ல, அது பரலோகத்திலிருந்து தான் வரணும். ஹல்லேலூயா. எந்த ஒரு சூழ்நிலை நான் அவர் பிள்ளைங்கிற அடையாளத்தை யாருக்கு முன்னாடி மாத்திராதீங்க. ஆமென். சில நேரத்தில் இந்த அடையாளத்தை மாத்தினாதான் சில ஃபேவர் இந்த பூமியில கிடைக்கும். ஆனா அந்த இடத்துல ஒரு தேவ பிள்ளை அவர் அடையாளத்தை மாத்திரக்கூடாது. இந்த ஃபேவர் எனக்கு இதனால கிடைக்காம போனாலும் பரவாயில்ல. ஹல்லேலூயா. இப்பொழுது மேவிபோசேத் வந்து அரண்மனைக்கு பக்கத்துல எங்கேயோ இருக்கிறார். ஏன்னா இவன் முடவன் என்று தெரியக்கூடாது, ரெண்டு சவுலின் பிள்ளைங்கிறது, சவுலின் பேர பிள்ளைங்கிறது தெரியக்கூடாது. ஏன்னா சவுலின் குடும்பத்துல ஒருத்தரையுமே விட்டு வைக்கல சத்துரு, அத்தனை பேரையும் கொன்னுட்டான். அப்படி இருக்கும்போது இவன் உயிர் பிழைத்திருப்பதே பெரிய விஷயம். தாவீது கூட எப்படி கேட்கிறார் பாருங்க, யாராவது உயிரோட இருக்கிறானா அப்படின்னா. அந்த குடும்பத்திலே அவன் ஒருத்தன் மட்டும்தான் உயிரோடு இருக்கிறான். அவன் பயந்து இருக்கிறான், ஒளித்து இருக்கிறான். என்னைக்கு என்ன நடக்கும் தெரியாது. எவனாவது ஒருத்தன் பார்த்துட்டான், சவுலின் குடும்பத்தில் இருக்கிறவன் ஒருத்தனுக்கு தெரிஞ்சிடக்கூட அவன் கதை முடிஞ்சிச்சு. அவன் நாளுக்கு நாள் அவன் வாழ்க்கையில போராட்டம் என்பது ஜாஸ்தி. ஆனாலும் எதுல மாறலன்னா யோனத்தானின் பிள்ளைங்கிற அடையாளத்துல மாறல. ஆமென். இதே போலதான் ஒரு தேவ பிள்ளை இந்த தேசத்துல மற்ற ஜனங்கள் கண்களுக்கு முன்பாக எந்த சூழ்நிலையிலும் பார்க்கிறவங்களுக்கு தெரியணும் இவன் அவர் பிள்ளைங்கிறது. ஆமென். நான் அவர் பிள்ளைதான் சொல்றவங்க சத்தமா ஆமென் சொல்லுங்க. சர்ச்சுக்குள்ள மட்டும் தெரியக்கூடாது, தெருவுலையும் தெரியும். ஆமென். நம்மளை பார்க்கிறவங்களுக்கு தெரியும் அவர் பிள்ளை. சில சூழ்நிலை கடினமாகும் போதும் சொல்லணும், ஏய் இது அவரை பிடிச்சிருக்கிற பிள்ளை, இது அவர் பிள்ளை. அவர் பிள்ளைங்கிறது வெளிப்படுமானால் அவர் தயவுங்கிறது வெளிப்படும். ஆமே. ஒரே ஒரு காரியத்தை ஆவியான உணர்த்துறதுனால சொல்ல விடுகிறேன். இப்போ அடையாளம் மாறாததுனால அவன் அழைப்பிக்கப்படுகிறான்.
உள்ள வந்து உட்கார்ந்து வார்த்தையை கேட்க வைத்து அழைத்து இப்ப சமூகத்துல உட்கார வைக்கிறார். வார்த்தை வந்துட்டுனாலே ஒரு தேவ பிள்ளை அடுத்து எங்க தான் இருக்கணும் தெரியுமா? சமூகத்துல தான் இருக்கணும். வார்த்தை கிடைக்கிறதுக்கு முன்னாடி நீ பல இடத்துல சுத்தி இருந்திருக்கலாம். வார்த்தை கிடைச்சிச்சுன்னா அடுத்து நீ சமூகத்துல தான் இருக்கணும், வேற எங்கேயுமே போக கூடாது. வார்த்தை நிறைவேறது வரை நீ சமூகத்துல இருந்துட்டு, இப்போ தாவீது சொல்லுகிற வார்த்தை ஏழாவது வசனத்தை வாசியுங்கள்.
தாவீது அவனை பார்த்து, நீ பயப்படாதே, உன் தகப்பனாகிய யோனத்தான் நிமித்தம் நான் நிச்சயமாய் உனக்கு தயவு செய்து உன் தகப்பனாகிய சவுலின் நிலங்களை எல்லாம் உனக்கு திரும்ப கொடுப்பேன் கொடுப்பேன்
ம் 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 நான் உனக்கு திரும்ப கொடுப்பேன் இப்படி சொல்லியிருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். எதை பார்க்க வைக்கிறார் இப்போ? வார்த்தை வந்துட்டு இருக்குது. இப்ப பெயர் சொல்லி அழைச்சிட்டார், இங்க வான்னு சொல்லி அழைச்சு அழைச்சு வார்த்தை பேசிட்டு இருக்கும்போது இப்படி சொல்ற, நான் உனக்கு திரும்ப கொடுப்பேன் இப்படி காட்டுவார்னு வச்சுக்கோங்களேன். எதை பார்க்கிறா இப்போ? ஆ, சமூகத்துல இருக்கிறாரு. இப்ப சமூகத்துல இருந்து வந்தாச்சு நம்ம அடுத்து. சமூகத்துல இருந்து பேசுறார், நான் உனக்கு கொடுப்பேன் இப்படி கையை காட்டுறார். எதை பார்க்கிறார் இப்ப? அர்த்தம் என்ன? வார்த்தை எங்க இருந்து வருதுன்னா நீ கிரியை எங்க இருந்து பார்க்கணும். வார்த்தை பேசுறது இங்க இருந்தும் கிரியை இன்னொருத்தர் கையில இருந்து நடக்காது. பேசினவர் தான் எனக்கு செய்வார் நம்புறவங்க மாத்திரம். ஹல்லேலூயா. பேசுறவர் தான் செய்வார். அதுவரை நீ வெயிட் பண்ணும். பேசுறவர் செய்வார், பேசுறவர் செய்வார், என்கிட்ட பேசுறவர் செய்வார். நம்புறவங்க மாத்திரம் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நான் உனக்கு திரும்ப கொடுப்பேன். இப்பா நீ வந்துட்டு எல்லாம் உனக்கு வார்த்தை தந்துட்டு சீபா வச்சு செய்வேன, அவன் அவன் கையில நான் உனக்கு கொடுப்பேன். எனக்கு பேசப்பட்ட வார்த்தை நிறைவேறும் என்கிற நிச்சயம் எதனால? அவர் கை இன்னும் குறுகி போகல. நம்புறவங்க மாத்திரம் எனக்கு சொன்னவுடைய கரம் குறுகி போகல. ஆமே, கர்த்தருடைய கை குறுகி இருக்கிறதோன்னு மோசேட்ட கேட்கிறார். ஏன்னா சொல்லிட்டு இருக்கிறார், நான் ஒரு மாதம் அளவு நான் இறைச்சி கொடுக்கிறேன் பார் சொல்லும் போது மோசே இப்படி பார்க்கிறார், ஆடு மாடை பார்க்கிறார், கடல்ல இருக்கிற மச்சங்களை பார்க்கிறார். ஆண்டவர் கூப்பிட்டு சொல்றார், என் கை குறுகிட்டான்னு கேட்கிறார். பேசுறது அவர் அங்கிருந்து பேசிட்டு இருக்கும்போது பல நேரத்துல நம்முடைய கண்கள் எப்படி பார்க்க தெரியுமா? இப்படி பார்க்குது. பேசுறது அங்க இருந்துன்னா கிரியையும் அங்கிருந்து தான் நடக்கும். எத்தனை பேர் நம்புறீங்க? எனவேதான் பேசப்பட்ட வார்த்தையை கேட்ட தேவ பிள்ளை பிரசரத்திலேயே இருக்கணும். ஏன்னா நடக்கிறது அவர் தான் செய்ய போறார். என் காதுல கேட்க பண்ணவர் என் கண்ணுல பார்க்க வைப்பார். நம்புறவங்க மாத்திரம். எனக்காக ஆயத்தம் பண்ணினதை என் கண்ணால்,
காண செய்வீ,
ஓ எனக்காக எனக்காக பண்ணினதை என் கண்ணால் காண செய்வீர்.
காண செய்வீ.
நீர் செய்ய நினைத்தது
படா
ஒரு மலசதர எனக்காக யாவையும்.
எனக்காக யாவையும் செய்யும் தேவனே,
சத்தமா சொல்லு, நீர் செய்ய நினைத்தது, நீர் செய்ய, ஹல்லேலூயா, தடைபடாது எனக்காக, எனக்காக.
நீ செய்ய நினைத்தது எனக்காக யாவையும் செய்யும் தேவனே.
ஜீசஸ், ஆமென். அவர் பேசி இருக்கிறார். அவர் கையை பாருங்க, அவர் கரம் இன்னைக்கு குறுகி போகல. எனக்கு சொல்லப்பட்டது அவருடைய வாயிலிருந்து வந்த வார்த்தையானால் எனக்கு நிறைவேற போறதும் அவர் கரத்திலிருந்து தான் நிறைவேற போகிறது. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாரும் எழுந்து நிற்கலாமா? தேவ சமூகத்துல அடையாளத்தை மாற்றாதபடி உங்கள் அடையாளத்தில் உறுதியாக இருங்கள். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனம், நான் அவர் பிள்ளை, எனக்கு அவர் செய்ய நினைத்தது.